அஸ்ஸலாமு அலைக்கும். Welcomes to Minafa mixing vlogs.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பீஃப் கிரேவியில் கறியடை செய்வது எப்படி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: அரிசி மாவு காப்பிடி, சின்ன வெங்காயம் 150 கிராம், உப்பு தேவையான அளவு, மல்லி 2 கொத்து, பச்சை மிளகாய் 4, beef gravy நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு, தேங்காய் பால், இது கட்டிப்பால், மீடியம் சைஸ் தேங்காய் 1, அதை வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ பீஃப் கிரேவியை ஒரு ஜாரில் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மாவில் நம்ம இப்போ எடுத்து வச்ச எல்லா பொருளையும் சேர்த்து கலக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறலாம். பச்சை மிளகாய், மல்லி, தேவையான அளவு உப்பு. இப்போ கறியை அரைச்சி வச்ச அந்த கறியையும் சேர்த்துக்கிறலாம். இதை எல்லாத்தையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். கட்டிப்பாலை தான் முதல்ல நம்ம சேர்த்துக்கிறணும். பிறகு கலக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பேலன்ஸ் இருக்கிற அந்த தண்ணிப்பாலையும் ஊற்றிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வருவோம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடை சுட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா தவா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கிறலாம். இப்போ இந்த அடை வந்து மட்டன், சிக்கன், பீஃப் எதில் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அப்போயே வாங்கிட்டு வந்து அந்த பச்சைக்கறியில் நம்ம வந்து அரைச்சி இந்த மாதிரி அடை சுட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம ஒரு நாளைக்கு முன்னால் செஞ்சு அடுத்த நாள் அந்த கிரேவியில் செய்கிற டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.